ஸோ கிங்ஸ்டன் பற்றி சொல்லணுன்னா, அஹ், எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் கிங்ஸ்டனோட ஸ்டோரி சொல்ல வரும்போது கமல் வந்து அஹ், ஒரு லுக் டெஸ்ட் வீடியோ காமிச்சாரு. அதை பார்த்த உடனே நான் முடிவு பண்ணேன், நான் அந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக பண்ணுறேன் சொல்லிட்டு. It was that good. கலர்ல இருந்து எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வச்சுருந்தாங்க. அண்ட் அண்ட் இன்னொரு விஷயம் வந்து G V sir, so second movie with him. He's such an amazing person. He's an amazing person to work with. And அவர் கூட என்னோட செகண்ட் ப்ராஜெக்ட் வந்து திரும்பி uh, நான் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் பண்ணும்போது த்ரீ ப்ராஜெக்ட்ஸ் பண்ணேன், பட் எதுவுமே ரிலீஸ் ஆகல. ஸோ மேபி it's destined நினைக்கிறேன், திரும்பி கிங்ஸ்டன் தான் வரணும்னு சொல்லிட்டு. And I'm very happy, like you know like நான் கிங்ஸ்டன் பண்ணியிருக்கேன் சொல்லிட்டு. அண்ட் ஸோ கமல் பற்றி சொல்லணும்னா, இவ்வளோ காம் அண்ட் கம்போஸ்டான ஒரு டிரெக்டர் நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ப்ராஜெக்டை வந்து செட்டில் ஒரு டைம் கூட நீங்கள் சத்தம் போட்டு பேசி நான் பார்த்ததே இல்லை. அதுவே வந்து எனக்கு பெரிய சர்ப்ரைசிங்காக இருந்தது. ஏன்னா யூஸ்வலாக நிறையா டென்ஷன் இருக்கும் டேரக்டராக இருக்கும்போது. So you are very sweet to us, very kind to us. Thank you. And Gokul cinematographer, ஒரு டைம் கூட என் கூட பேசினதே இல்லை. சினிமாட்டோகிராஃபர் ஷூட்டில் செவன்ட்டி டேஸ் ஷூட் பண்ணியிருக்கோம், ஒரு டைம் கூட கொஞ்சம் இப்படி நில்லுங்க அப்படி நில்லுங்கன்னு கூட சொன்னதே இல்லை. பட் அவரோட ஒர்க்கில் அவர் எப்பயுமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கீங்க. Thank you Gokul. And Murthy sir, art department ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. ஏன்னா செட் போட்டப்பெல்லாம் ஃபுல் ஹைட்ராலிக்ஸில் எல்லாமே ஒர்க் ஆகணும். அதெல்லாம் வந்து எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்கும்னு அது பார்க்கும்போதே தெரிஞ்சுது. And from the production to the back end work பண்ண எல்லாருமே வந்து they had put in so much efforts to the film, and கண்டிப்பாக அது உங்கள் எல்லாருக்கும் பார்க்கும்போது தெரியும். அண்ட் என்னோட காஸ்ட், அமேசிங் கோ ஆக்டர்ஸ் ராஜேஷ், அப்புறம் ராஜேஷ், ஆண்டனி ஆண்டனி அருண். அஹ் ஆண்டனிக்கு வந்து நிறைய மனசுக்குள்ள வச்சிட்டு இருந்திருக்காரு. இன்னைக்கு வந்த உடனே நிறைய கொட்டி தீர்த்துட்டீங்க. அண்ட் ராஜேஷ் வந்து எங்களோட கோச் அவர் தான். ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு வந்து நம்ம பேசும்போது வாயிலிருந்து வருதா, நெஞ்சில இருந்து வருதா, மூக்குல இருந்து வருதா ஒரு வார்த்தைன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் அவரு.
So it was lovely working with you guys. ஏன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் அந்த ஹோல் செட்டே. நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப you know like ஜாலியாக வச்சுருந்தீங்க. யாராவது ஒருத்தவங்க சிடுமூஞ்சா இருந்திருந்தா கூட வந்து அது கஷ்டமாக இருந்திருக்கும் எல்லாருக்கும். இந்த சைடு ஃபுல் மழையில நனைஞ்சிருப்போம், கஷ்டமாக இருக்கும். இந்த சைடு பார்த்தா சிரிச்சுட்டு ஜாலியாக இருப்போம். So it was lovely working with you guys. And yeah, உங்க எல்லா ஒர்க் பண்ண எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. And and finally I have to thank my mom. அவங்க அம்மா அம்மா இங்கே வரல, but you know she always stands by me. And அம்மா, thank you for everything. And வேற ஆ இவங்க திலீப் சுப்ராயன் மாஸ்டர் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் எனக்கும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது நல்லா நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்கள். அண்ட் விஷுவலி வந்து uh, ஒரு இது வந்து கிங்ஸ்டன் வந்து தியேட்ரிக்கலாக it's gonna be an amazing film. உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். ஆஹ் ஏன்னா இதில் இருக்கிற கலர் எல்லாமே வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. ஸோ ப்ளீஸ் எல்லாரும் தியேட்டர் போய் பாருங்க. அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் தான் மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்குற ஆளுங்க. ஸோ ப்ளீஸ், இது ஒரு கண்டிப்பாக நல்ல படமாக இருக்கும். நீங்கள் இதை சப்போர்ட் பண்ணுறதுல தான் இன்னும் தமிழ் சினிமாவில் இன்னும் நிறையா இந்த மாதிரி ஒரு புது டிரெக்டர்ஸாக இருக்கட்டும், புது ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே வருவாங்க. So yeah, thank you, thank you so much, thank you.
இன்ப நாள் இது, இனிய நாள் இது. கிங்ஸ்டன் படத்துடைய பாடல் முன்னோட்டத்தின் வெளியீட்டு விழாவிற்கு சிறப்பு செய்ய வந்திருக்கும் என் அகமாலும் இயக்குனர் Vetrimaaran அவர்களே, ஈன்றெடுத்த மகளாக நான் பாவிக்கும் சுதா கொங்கரா அவர்களே, தம்பி ஜி we Prakash அன்றலர்ந்த மலராக ஆத்தெழும் சூறாவளியாக எழுச்சி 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 அப்படிப்பட்ட ஏற்றமிகு பாத்திரத்தில் மிக சிறப்பாக இந்த படத்தில் அல்லும் பகலும் அயராது உழைத்திருக்கும் இந்த உழைப்பு இந்த படத்தை பார்க்கும்போது தெரிகிறது. அதற்கு உற்ற உறுதுணையாக இருந்த இயக்குனர் கமல் பிரகாஷ் அவர்களுக்கு என்னுடைய ஆத்மார்த்த மகிழ்வும் நெகிழ்வும் கலந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்கின்ற காலத்தில் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும் என்று ஒரு மனிதனாக பிறந்தால் அந்த மனிதத்துவம் நிறைவு பெற்றதாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு மிக சிறப்பான இடத்தை வகிக்கும் வெற்றிமாறன் அவர்கள், அவர் பற்றி சொல்ல வேண்டுமானால் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அவர் கொடுக்கின்ற அத்தனை படங்களுக்கும் அவர் மிகப்பெரிய ஆத்மார்த்த ஒரு அமைப்பினை உருவாக்கி வந்து கொண்டிருக்கிறார். இந்த திரையுலகில் எப்படி வந்தோம், எப்படி வாழ்ந்தோம் என்பதை, எப்படி இருக்கிறோம், எப்படி உருவாக்கணும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் தம்பி வெற்றிமாறன் அவர்கள். குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய வாழ்வுக்கு எந்த வித ஏற்பாடும் இல்லாத ஒரு ஏழை எளியவர்களை கண்டறிந்து அவர்களை அழைத்து வந்து அவர்களுடைய எதிர்கால திட்டங்களுக்கு நாம் அறக்கட்டளை உருவாக்கி அவர்களுக்கு திரையுலகை சார்ந்த அத்துணை பயிற்சியும், எழுத்து, எண்ணங்கள், கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, நடிப்பு, இயக்கம், எடிட்டிங்னு பன்னரும் துறைகளில் உருவாக்குகின்ற அவருடைய பாணியை போற்றுகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்கக்கூடிய வெற்றிமாறனுக்கு மிக சிறப்பாக பணியாற்றக்கூடிய தம்பி ஜி பிரகாஷ், அவர் அவருடைய பின்னணி இசை வந்து உண்மையிலேயே இளையராஜா காலத்திலும் சரி, ஏ ஆர் ரஹ்மான் காலத்திலும் சரி, அவர்களுக்கு அடுத்ததாக தம்பி ஜி பிரகாஷ் உண்மையிலேயே ஆத்மார்த்தமாக சொல்லுகின்றேன், அறுதிட்டு உறுதி சொல்கின்றேன். நான் ஒரு படம் தயாரித்தேன், அசுரன் மாபெரும் வெற்றியை ஈட்டி தந்தது. அதை தெலுங்கில் எடுக்கும் போது அது அதுக்கு அதுவும் வெற்றி அடைந்தது. ஆனால் இந்த அதனுடைய இயக்குனரும் சரி, அதில் நடித்த கதாநாயகர் வெங்கடேஷ் சாரும் சரி, ஜிவி பிரகாஷுடைய இசையை வாங்கி அந்த பின்னணி இசையில் சேர்க்க சொன்ன அந்த பாங்கு இருக்கிறது. அதற்கு அவரும் எதையும் எதிர்பார்க்காமல் வெற்றிமாறன் தம்பியும் அவர்களும் ஜிவி பிரகாஷும் அப்படியே அந்த ஒளி ஒளியை வாங்கி கொடுத்தார்கள். அதுவும் அந்த இசையால் மிகப்பெரிய பிரமாணமான வெற்றி அடைந்தது. அப்படிப்பட்டவர் இந்த படத்தை பார்க்கும்போது ராசா ராசா பாடெல்லாம் மனசில் ராசாவாகத்தான் இருக்குது. என்ன பேர் வைத்தாரோ தெரியல, கிங்ஸ்டன் என்ற படத்துக்கு கிங்காக தான் இருக்குது. அந்த ராசா பாடலும் அதுக்கு தான் அமைந்தது. நான் தம்பி வெற்றிமாறன் கேட்டேன், பேரலல் யூனிவர்ஸ்னா என்னப்பா அப்படின்னு கேட்டேன். அதாவது ஒரு எது உச்சமோ அதுக்கு இணைன்னு சொன்னார். அந்த இணையை இந்த பேரலல் யூனிவர்ஸ் மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கும். பன்னரும் சிறப்புகளை பெற்று பன்னரும் படங்களை உருவாக்கி திரையுலகுக்கு புதிய புதிய வரவுகளை அறிமுகப்படுத்த வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
It's very difficult for me to come and speak on stage. அது செட்டில் பேசுகிறது தான் எனக்கு வரும். பட் இன்னைக்கு it's a very very special day for me because எனக்கு வந்து ஜிவி டுவெண்ட்டி இயர்ஸாக தெரியும். அண்ட் ஜிவி வந்து அன்னிலேருந்து இன்னி வர ஒன்றே தான் சொல்லிட்டு இருப்பாப்புல, I want to do a certain திங்னா I want to do a certain thing. அது நான் பேஷனட்டாக பண்ணணுன்ற அந்த சினிமாக்கு இருக்கிற அந்த ஒரு பேஷன் வந்து நான் வேறு யாருக்கிட்டையும் நான் பார்க்கல, not at such a young age. And அவன் சொல்கிறது மட்டும் இல்லை, செஞ்சு காமிச்சிட்டான். Many times when he produces or when he does music, he'll say ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம், டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம்னு சொல்லுவான், செய்வான். எனக்கு இந்த படத்துக்கு நான் நான் ஃபர்ஸ்ட் காலையில் வரும்போது everybody is like some, I think mean median age must be twenty five years old. I felt like one old lady, <laughs> which I am. So I see the energy here. I love Kamal's work, it's extraordinary. And I love uh, Gokul's work. I was just telling them, and Rasa Rasa is fantastic. And um, வேற என்ன சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, because I think this film's passion is what makes this film. And I see the passion in everybody here. All the very best and congratulations. And Parallel Universe Pictures is uh, G V home production, N home production மாதிரி. So all the very best.